ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பால் பனீர் அல்லது காட்டேஜ் சீஸ் எனப்படும் கொழுப்பு இல்லாமல் அதிக புரதம் கொண்ட ஒரு மிகவும் ஆரோக்கியமான உணவு பற்றி பார்க்கலாம். இது உடல் வளர்ச்சிக்கும், தசை பலத்துக்கும், எலும்புகள் வலுப்பெறவும் பன்னீர் மிகவும் திறமையாக வேலை செய்கிறது. பன்னீரில் கால்சியம் அதிகம் இருப்பதால் குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் அனைவருக்கும் இது சாப்பிடுவது மிகவும் நல்ல பலன் தருகிறது. இது எலும்பு பலம், பல் ஆரோக்கியம், நகம் வலிமை ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. பன்னீரில் இருக்கும் புரதம் metabolism-ஐ உயர்த்தி எடை குறைக்க உதவுகின்றது. ஃபீலிங் ஃபுல்னஸ் அதிகம் தருவதால் அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை குறைத்து வெயிட் லாஸுக்கு சப்போர்ட் பண்ணுகிறது. Diabetes உள்ளவருக்கு நல்ல சத்தான உணவு. இதில் இருக்கும் நார் சத்து இரத்த சர்க்கரை உயருவதை மெதுவாக்கிறது. எனர்ஜியை நீண்ட நேரம் தருகிறது. Heart இதய ஆரோக்கியத்திற்கு பன்னீர் மிகவும் சிறந்தது. Low-fat paneer சாப்பிட்டால் கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் இருக்கும். பன்னீரில் பி விட்டமின் அதிகமாக இருப்பதால் இம்யூனிட்டி அதிகமாகிறது, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது, ஹேர் அண்ட் ஸ்கின்னுக்கு ஆரோக்கியம் சிறந்ததாக இருக்க இது உதவுகிறது. பன்னீரை பலவிதமாக பயன்படுத்தலாம். கிரேவி, குழம்பு, salad, sandwich, paneer tikka, steam fry, breakfast recipe போன்றவற்றை சேர்த்தால் சுவையும் சத்தும் அதிகரிக்கும். நாள்தோறும் சிறிதளவு பன்னீர் எடுத்துக்கொண்டால் உடல் பலம், எலும்பு வலிமை, இம்யூனிட்டி, வெயிட் கண்ட்ரோல் ஆகியவை அனைத்தும் மேம்படும். இதோட கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். 100 கிராம் கலோரிஸில் 265 கலோரிஸ் இருக்குது. புரோட்டீன் 18 கிராம் இருக்குது. ஃபேட் 20 கிராம் இருக்குது. கார்ப்ஸ் 1.2 கிராம் இருக்குது. கால்சியம் 208 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.5 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 10 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 138 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 138 மில்லிகிராம் இருக்குது. சோடியம் 22 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் B12 0.9 microgram இருக்குது. விட்டமின் B2 0.1 milligram இருக்குது. Vitamin A 210 international unit இருக்குது. கலோரிஸ் அதிகமாக இருப்பதால் குறைவான அளவு பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம். Thank you.